Srisankaratv நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று இருபத்தி எட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கு. இன்றைய தினம் குரோதி வருடம் கார்த்திகை மாதம் பதிமூன்றாம் தேதி வியாழக்கிழமை. திதி பார்த்தோம்னா தேய்பிறை துவாதசி திதி காலை ஆறு மணி இருபத்தி நான்கு நிமிடத்தோடு முடிவடைந்து தேய்பிறை திரையோதசி திதி என்பது நாள் முழுவதும் வியாபித்துக் கொண்டிருக்கிறது. நட்சத்திரம் பார்த்தோம்னா சித்திரை நட்சத்திரம் காலை ஏழு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரையில் இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து சுவாதி நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. காலை ஏழு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை, அதாவது சித்திரை நட்சத்திரம் இருக்கின்ற வரை இந்த நாளானது ஒரு சித்தயோகம் கூடிய நாளாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அமிர்த யோகம் என்பதும் வந்து விடுகிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு சௌபாகியம் அப்படிங்கிற ஒரு யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா இன்றைக்கு தைத்திலம் என்கின்ற கரணம் காலை ஆறு மணி இருபத்தி நான்கு நிமிடத்தோடு முடிவடைந்து கரஜை என்கின்ற கரணமானது வந்து விடுகிறது. இந்த நாளானது ஒரு சமநோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே பிரதோஷம் அப்படிங்கிறத கொடுத்திருக்கா. ஆக இன்றைய தினம் மாலை பொழுதிலே அருகிலுள்ள சிவாலயத்திற்கு சென்று இறைவனை வழிபடுவதற்கு மறக்காதீர்கள் என்பதற்காக நினைவூட்டுகிறோம். இதுபோக இன்றைய தினம் தேய்பிறை சுபமுகூர்த்த தினம்னு சொல்லி கொடுத்திருக்கா. ஆக இந்த நாளிலே எல்லா விதமான சுப நிகழ்ச்சிகளையும் செய்யலாம் என்பதற்காகவும் நினைவூட்டுகிறோம். சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை ஆறு மணி பதினேழு நிமிடத்திற்கும், சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி முப்பத்தி ஆறு நிமிடத்திற்கும், சந்திர அஸ்தமனம் மதியம் மூன்று மணி முப்பத்தி ஐந்து நிமிடத்திற்கும், சந்திர உதயம் அதிகாலை நான்கு மணி இருபத்தி ஐந்து நிமிடத்திற்கும் சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் காலை ஆறு மணி பதினெட்டு நிமிடம் வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது மதியம் ஒரு மணி இருபத்தி ஓரு நிமிடம் முதல் இரண்டு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரையிலும், யமகண்டம் என்பது காலை ஆறு மணி பதினேழு நிமிடம் முதல் ஏழு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரையிலும், குளிகை காலம் என்பது காலை ஒன்பது மணி ஏழு நிமிடம் முதல் பகல் பத்து மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரையிலும் சம்பவிக்கிறது. தினாந்தம் பார்த்தோம்னா இன்றைய தினம் இரவு ஒரு மணி முப்பத்தி ரெண்டு நிமிஷத்துக்கு கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்றைக்கு தெற்கே சூலம் பகல் ஒரு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரையில் அந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக நல்லெண்ணெய் தானம் விடுத்துவிட்டு தெற்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா.
இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அவர் என்ன கேட்டிருக்கார் சொல்லி பார்த்தோம்னா, அக்னி சாட்சி என்றால் என்ன அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. நம்மில் பலருக்கும் அக்னி சாட்சின்னு சொன்ன உடனேயே திருமணம் என்பது மட்டும்தான் நினைவிற்கு வருகிறது. திருமணத்தை தான் நம்ம அக்னி சாட்சியா நடத்துறோம். அந்த அக்னியை முன்னிறுத்தி இவர்கள் அந்த திருமண பந்தத்திற்குள்ளே நுழைகிறார்கள். அந்த அக்னியை மூன்று முறை வலம் வந்து அந்த ப பையனானோ அந்த பெண்ணோட கையை பிடிச்சிக்கிறான், பாணி கிரகணம்ங்கிறது ஆறுது அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம நிறைய ஏற்கனவே பார்த்திருப்போம். இது மாத்திரமல்ல, அக்னி சாட்சி இந்த உலகத்திலேயே யாராலும் மறுக்க முடியாத ஒரு சாட்சி என்பது அக்னி சாட்சி தான். இதுல வந்து கவிஞர் பாடி இருப்பார், நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசாட்சி, இன்னொரு தெய்வத்தின் சாட்சியம்மான்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தோம்னா, நல்லவர்க்கெல்லாம்னு சொல்லிட்டார். அது நல்லோர்களுக்கு மட்டும்தான். ஆனால் இந்த அக்னி சாட்சி என்பது நல்லோர் தீயோர் அல்லாமல் எல்லோருக்குமே, இந்த உலகத்திலே உயிர் வாழ்கின்ற அனைத்து மனிதர்களுக்குமே பிரதானமான சாட்சி எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அது அக்னி சாட்சி தான் என்பதை நினைவிலே கொள்ள வேண்டும். அதனால்தான் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த சத்தியம் பண்ணும்போது பார்த்தோம்னா கற்பூரத்தை அணைச்சு சத்தியம் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவா. ஏன்னா கற்பூரம் என்பது அங்கே பிரதானம் அல்ல, அந்த கற்பூரத்திலே எரிகிறது அல்லவா அந்த நெருப்பு, அந்த நெருப்பினை அணைத்து நான் சாட்சி சொல்கிறேன்னு சொல்றா. அதுபோல் நெருப்பினை அணைத்து, அதாவது கற்பூரத்தை அணைத்து சத்தியம் செய்யக்கூடாது, கற்பூரத்தை ஏற்றி வைத்து இந்த அக்னியை முன்னிறுத்தி நான் உண்மையை சொல்கிறேன், இந்த அக்னிதான் நமக்கான சாட்சி என்று அவர்கள் அக்னிக்கு முன்னதாக சத்தியம் செய்து சொல்ல வேண்டுமே தவிர அதனை அணைப்பதால் அதற்குரிய பலன் என்பது வந்து சேராது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அக்னி சாட்சிக்கு ஏன் சார் இவ்வளவு மகத்துவம் அப்படின்னு சொன்னா, இந்த உலகத்திலே அக்னிதான் ஆதாரம்னு சொல்றார். எல்லாவற்றிற்குமே அக்னிதான் பிரதானம். பிறப்பு முதல் இறப்பு வரை அங்கே முக்கியத்துவம் பெறுவது என்பது இந்த அக்னிதான். ஏன் அவ்வளவு ஏன் நம்ம வயிற்றிலேயே கூட ஒரு அக்னிங்கிறது இருக்குன்னு சொல்லுவா தெரியுமா? ஜடராக்னி அப்படின்னு சொல்லுவா. அதாவது இந்த அந்தணர்கள்லாம் உணவருந்தும் போது கூட என்ன பண்ணுவான்னு பார்த்தோம்னா, இலையில அன்னம்லாம் பரிமாறின பிறகு அந்த பரிசேச்சனம் அப்படிங்கிறத ஒரு பண்ணிட்டு காயத்ரி மந்திரத்தை சொல்லி அந்த நீரை சுற்றிவிட்டு, அதாவது அந்த அன்னத்தினை எடுத்து சாப்பிடும்போது கூட எப்படி சொல்லுவான்னு பார்த்தோம்னா, பிராணாயை ஸ்வாஹா என்று சொல்வார்கள். பிராணாயை ஸ்வாஹா, அபானாயை ஸ்வாஹா என்றெல்லாம் சொல்றா இல்லையா? ஏன் அந்த ஸ்வாகாகாரத்தை ஏன் அங்கே பயன்படுத்துகிறார்கள் சொன்னா, அந்த அக்னிக்கு, வயிற்றிலே இருக்கக்கூடிய அந்த அக்னிக்கு அந்த ஆகுதியாக இந்த அன்னத்தினை செலுத்துகிறார்கள். ஆக அங்கே அந்த சுவாகாரமானது பயன்படுத்தப்படுகிறது.
நம்முடைய வயிற்றுக்குள்ளாவே ஒரு அக்னிங்கிறது இருக்கு அப்படின்னு சொல்றார். நிறைய பேர் ஒரு விஷயமா சொல்லுவா தெரியுமா, ஒரு வருத்தத்தோட சொல்லும் போது என் வயிறு எரியுதுப்பா அப்படிம்பா. அந்த வயிறு எரியுது அப்படின்னு சொன்னா அங்க இருக்கக்கூடிய அக்னி, அந்த ஆதங்கமானது வெளிப்படுகிறது என்று பொருள். ஆக இந்த அக்னி என்பது உலகத்திலே இல்லாத இடமே இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆக எந்த நேரத்திலே யாருக்கு சத்தியம் செய்தாலும் அந்த இடத்திலே ஒரு அக்னியானது இருக்கிறது, நமக்குள்ளாகவே ஒரு அக்னி என்பது இருக்கிறது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். அதனுடைய சாட்சியாகத்தான் நாம் சத்தியம் செய்து கொடுக்கிறோம். எல்லா இடத்திலேயுமே இந்த அக்னி சாட்சி என்பது முக்கியத்துவம் பெறுகிறது. நான் ஏன் இதனை இந்த நேரத்திலே வலியுறுத்தி சொல்லிக் கொண்டிருக்கிறேன்னு சொன்னா, இப்படி சாதாரணமா பேசும் பொழுது அக்னி சாட்சியாத்தான் நம்ம பேசுறோம்னு சொல்லும் பொழுது பிரத்யட்சமாக அங்கே ஒரு அக்னியை வளர்த்து அந்த அக்னியை அக்னி தேவரை ஆவாகனம் செய்து அதனை மூன்று முறை வலம் வந்து அந்த பெண்ணினுடைய கரத்தினை ஒரு பையன் பிடிக்கிறான்னு சொன்னா இது ஆண் பெண் இருவருக்குமே பொருந்தும். இவர்கள் ரொம்ப சர்வசாதாரணமாக அதற்கப்புறம் எனக்கு அவனை பிடிக்கல, அவனோட என்னோட டேர்ம்ஸ் வந்து ஒத்து போகலன்னு சொல்லிட்டு அந்த டிவோர்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்திற்கு போறா இல்லையா, அதுபோல் போகக்கூடாது என்பதை வலியுறுத்தி சொல்வதற்காகத்தான் இந்த விவாக ரத்து அப்படிங்கிற வார்த்தையை உச்சரிப்பது கூட பாவம் என்று நான் அடிக்கடி சொல்லிக்கொண்டே வந்து கொண்டிருக்கிறேன். இவ்வாறு ரத்து செய்பவர்களுக்கு கண்டிப்பாக அவர்களையும் அறியாமல் அந்த பரம்பரையையே அந்த தோஷமானது தாக்கிவிடும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். தெரிஞ்சோ தெரியாமலோ பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ கல்யாணம்ங்கிறது ஆயிடுத்து. ஆயிரம் பேர் முன்னிலையிலே ஒரு அக்னியை வளர்த்து அந்த இடத்திலே அக்னி சாட்சியா ஒருத்தருடைய கரத்தை பிடித்து விட்டார் என்று சொன்னால் காலம் முழுக்கவே இவர்கள் ஒன்றாகத்தான் வாழ வேண்டும். எப்பொழுது தெரியுமா இவர்களுக்கு அந்த அக்னியானது பிரியும்? இந்த இருவரிலே எவர் ஒருவர் முதலிலே இறக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த அக்னியானது போய் சேர்ந்து விடும் அப்படின்னு சொல்றா. அதைத்தான் ஔபாசனம்ங்கிற பேர்ல சொல்லிட்டு இருப்பார். எல்லோருமே ஔபாசனத்தை செய்ய வேண்டும்னு சொன்னா, ஆனா இன்னைக்கு யாரும் அதெல்லாம் ஃபாலோ பண்றது இல்லைங்கிறது வேற விஷயம். அதற்காக அக்னி சாட்சியாக நடந்த திருமணத்தை முறிப்பது என்பது மிகவும் பாவகரமான செயல். அதற்கு எந்த விதத்திலும் பரிகாரம் என்பதே சொல்லப்படவில்லை என்பதே நிஜம். என்னதான் பிராயசித்தம் பண்ணாலும் இது மாதிரி டைவர்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள போயிட்டான்னா கண்டிப்பா அவர்களுக்கு பாவம், அந்த பரம்பரையே அந்த பாவம் என்பது வந்து தாக்கிவிடும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.